இலங்கை போக்குவரத்து சபை கல்முனை சாலை ஊழியர்கள் சாலைக்கு முன்பாக இன்று வியாழக்கிழமை போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள இலங்கை போக்குவரத்து சபை சாலை ஊழியர்கள் கருத்து தெரிவிக்கையில், இலங்கை போக்குவரத்து சபை ஊழியர்களின் பாதுகாப்பினை வலியுறுத்தியும் ஒருங்கிணைந்த சேவை வேண்டாம் என தெரிவித்தும் இவ்வாறு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவித்தனர். மேலும் இலங்கை போக்குவரத்து சபையின் தனித்துவத்தை சிதைக்காதே, போக்குவரத்து அமைச்சு தனியாருக்காக வா என்ற வாசகங்கள் அடங்கிய பதாதைகளை ஏந்தி இந்த கவனஈர்ப்பு பணி பகிஷ்கரிப்பு போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். கடந்த செவ்வாய்க்கிழமை நேர கால தாமதம் என்று குறிப்பிட்டு அம்பாறை கல்முனை ஒருங்கிணைந்த சேவையில் ஈடுபடும் இலங்கை போக்குவரத்து சபை ஊழியர்களுக்கும் தனியார் பேருந்து ஊழியர்களுக்கும் முரண்பாடு ஏற்பட்டு கைகலப்பில் முடிவடைந்திருந்தது. இதன்போது இரு தரப்பினர்களும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தனர். இந்நிலையில் கல்முனை தலைமையக போலீசாரினால் இலங்கை போக்குவரத்து சபை ஊழியர்கள் சிலர் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டுக்களை போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் முன்வைக்கின்றனர். மேலும் இப்போராட்டத்தினால் பயணிகள் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டுள்ளனர். அத்துடன் போதிய பேருந்துகள் இல்லாத காரணத்தினால் சில பாடசாலை மாணவர்கள் நீண்ட நேரம் பேருந்து தரிப்பிடத்தில் காத்திருந்தனர். இது தவிர நகரத்தின் மத்தியில் தனியார் பேருந்துகளும் வீதியின் இருமருங்கிலும் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்திற்கு கல்முனை தலைமையக போலீசார் சென்று பாதுகாப்பினை உறுதிப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.